2.75 சென்டில் டக்கரான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து பொங்குபாளையம் போகிற இடத்துல சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவு 30க்கு 40ங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே வச்சு கட்டியிருக்காங்க, வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங்கு டிடிசி எப்படி இருக்குங்க, பிளான் அப்படி வேணால் வாங்கிக்கலாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உறவுகளுக்கும் உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து அமையுங்க. யூனிவர்ஸை பார்த்தா பக்காவாக இருக்குங்க. நல்லா கேட்டு பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. பெரிய கார் கொண்டு பாட்டி ரெண்டு மூணு டூ வீலர் ரெண்டு பாட்டிக்கலாம். உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இண்டியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் எடுத்துட்டிங்கன்னா 10க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக உங்களுக்கு. டிவி யூனிட்டு பூஜா யூனிட்டு மட்டும் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனில் கிடையாதுங்க. கிச்சனில் எல்டைல் போட்டு கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 50 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஹால் பார்த்தோன்னா 10க்கு 16 சைஸு நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. எல்லா வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.